ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழுகின்ற, வாழ்ந்த, வாழப் போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல்வேறு உணர்வுகள் வழங்கப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிற மனிதன், அந்த உணர்வுகளை வழங்கிய இறைவன், அதில் சில உணர்வுகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், அதை மட்டுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றார். மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிரிப்பு, அழுகை, கவலை, கோபம், கஞ்சத்தனம் என்று பல்வேறு விதமாக அவனிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வுகள் இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாக அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த உணர்வுகள் சில நல்ல உணர்வுகளாக மனிதன் வெளிப்படுத்தக்கூடிய தருணங்கள் இருக்கிறது. இந்த உணர்வுகளில் சில கெட்ட உணர்வுகளாக வெளிப்படுத்தக்கூடாத தருணங்கள் இருக்கிறது. எனவே இதை நீங்கள் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும், இதை நீங்கள் உங்களிடத்தில் தவிர்ந்து கொள்ள வேண்டும், இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் பல்வேறு விஷயங்களை குறித்து நமக்கு பேசுகின்றார். கவலையை பற்றி, கோபத்தை பற்றி பேசுகிற அந்த வரிசையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழுத்தம் திருத்தமாக பேசுகின்ற, மிகவும் வலியுறுத்தி பேசுகின்ற, மனிதன் கட்டுப்படுத்த வேண்டிய, முறைப்படுத்த வேண்டிய ஒரு உணர்வு இருக்கிறது என்றால் அதுதான் அலட்சியம் என்கின்ற உணர்வு. இந்த அலட்சிய உணர்வை ஒரு மனிதன் கட்டுப்படுத்த தவறினால், அதை சரியாக கையாள தவறினால் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ் பல வரலாற்று சான்றுகளை தன்னுடைய திருமறையில் சொல்வதன் மூலம் மனித இனத்திற்கு உணர்த்துகின்றார். இந்த அலட்சியம் என்பது ஏதோ சாதாரணமாக வந்துவிடக்கூடியது தானே, அது வெளிப்படக்கூடியது தானே, இது என்ன கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது, இதில் என்ன நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது என்று எண்ணினால் அந்த எண்ணம் மிகப்பெரிய தவறான எண்ணம் என்பதை நமக்கு பாடம் புகட்டும் வகையில் அல்லாஹ் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளின் பின்னணியில் இந்த அலட்சியத்தை ஒரு காரணமாக சொல்லுகின்றார். முதலில் இந்த அலட்சிய உணர்வை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, இன்ன அக்ஸரன்னாஸ், மக்களில் அதிகமானவர்களை நாம் லகாஃபிலூன், அலட்சியம் உடையவர்களாகத்தான் ஆக்கியிருக்கிறோம். மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள், அதிகமான மக்களுடைய நிலை என்பது அலட்சிய போக்குடன் தான் இருக்கிறது. அந்த அலட்சிய தன்மை அவர்களுக்கு இயல்பாகவே அமைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இந்த அலட்சியம் என்கின்ற இந்த உணர்வு இது எப்பேற்பட்ட உணர்வு என்பதை பல வரலாற்று நிகழ்வுகளை நம் கண்ணுக்கு முன்னால் எடுத்து போட்டு பாடம் புகட்டுகின்றார். ஃபந்தகம்னா மின்ஹும் ஃபஅத்ரக்னாஹும் ஃபில் யம்மி ஃபி அன்னஹும் கத்தபு பிஆயாத்தினா வகானு அன்ஹா காஃபிலீன். நாமெல்லாம் கேள்வி கேட்டிருப்போம், பரவலாக அறிந்திருப்போம். ஃபிரோன் என்ற ஒரு கொடுங்கோலன் இருந்தான், தன்னை ரப்புக்கும் அலா, தன்னை இறைவனுக்கெல்லாம் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். இந்த ஃபிரோனும் அவருடைய கூட்டத்தாரும் அவருடைய சமூகமும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள் என்ற வரலாற்றுகளை நாம் அறிந்திருக்கிறோம். இவர்கள் இப்படி மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதற்கான பிரதான காரணம் என்ன தெரியுமா? அதை இறைவன் பேசுகின்றார். ஃபிரோனும் அவருடைய சமுதாயமும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அழை அழிக்கப்பட்டதனுடைய மிக முக்கிய காரணங்களில் ஒன்று வகானு அன்ஹா காஃபிலீன், அவர்கள் அலட்சியமானவர்களாக இருந்தார்கள், அலட்சிய போக்கூடிய எண்ணமுடையவர்களாக இருந்தார்கள். இந்த அலட்சியம் என்கின்ற அந்த உணர்வுதான் அவர்களை அவர்களுடைய சமூகத்தோடு கூட அழிப்பதற்கு காரணம் என்று இறைவன் பேசுகின்றார். அலட்சியம் என்றால் எல்லாத்திலும் அலட்சியம். இறைவனை உணர்வதில், இறை அத்தாட்சிகளை காண்பதில், அதை புரிந்து கொள்வதில், இறை வசனங்களுக்கு கட்டுப்படுவதில் என்று அனைத்திலும் அலட்சியமுடைய சமுதாயமாக அவருடைய சமுதாயம் இருந்த காரணத்தினால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று இறைவன் பேசுவதை பார்க்கிறோம். அது மட்டுமா, நாளை மறுமையில் நரகத்தின் அடித்தட்டில் கிடக்கக்கூடிய நயவஞ்சகர்கள், அந்த நயவஞ்சகர்களின் மிக முக்கிய பண்பை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அவர்கள் காஃபிலீன்கள், அவர்கள் அலட்சிய போக்குடையவர்கள். அலட்சிய போக்குடைய மனநிலையில் எவன் இருப்பானோ, அலட்சிய போக்குடைய எண்ணோட்டத்தில் குணத்தில் எவன் இருப்பானோ அவன் நயவஞ்சகத்தின் தன்மையை பெற்றிருக்கிறான் என்ற வகையில் மார்க்கம் நமக்கு எச்சரிக்கை ஊட்டுகிறது என்றால் இந்த அலட்சியத்தினுடைய விபரீதத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருசா பாடம்லாம் ஒண்ணு நடத்த வேண்டியது இல்லைங்க. அலட்சியம் என்ன, அது எப்படி நமக்கே தெரியுது, நாமே உணர்கிறோம். நாம் ஒரு கடை வச்சிருக்கிறோம், வேலை பார்க்கிறோம். கடையை சரியா பூட்டாமல் சென்றால் என்ன ஆகும்?
ஏதாவது திருடு போக, களவு போக வாய்ப்பு இருக்கிறது, பாதுகாப்பு குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, தெரியுமா இல்லையா? அதனால தானே கரெக்டா பூட்டி இருக்கா, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பூட்டை இழுத்து பார்க்கிறோம், எல்லாம் கரெக்டா செட்டா இருக்கா, எல்லாத்தையும் பரிசோதிக்கிறோம். ஏன் இந்த அலட்சியம் நமக்கு பேராபத்தை உண்டாக்கிவிடும் என்று உணர்கிறோம். மனிதன் அலட்சியத்தினால் ஏற்படும் விபரீதங்களை உணராமல்லாம் இல்ல, தெரியுது, விளங்குது, புரியுது. அதனால தானே வீட்டை இருக சாத்திட்டு வெளியே போறோம், ஜன்னெல்லாம் மூடி இருக்கான்னு பார்த்துட்டு வெளியே போறோம். அப்ப நமக்கு உலகில் சில பாதிப்புகள், சில தொல்லைகள், சில இழப்புகள் வந்துவிடுமோ என்கின்ற அந்த அச்சம், அந்த அச்சம், அந்த பயம் நம்மை இந்த அலட்சிய உணர்வை விட்டும் தற்காக்கக்கூடிய நிலையை பார்க்கும். ஆஹா, கடையில திருடு போயிருமே, வீட்டுல திருடு போயிருமே, வண்டி திருடு போயிருமே, போன் காணாம போயிடுமே, பொத்தி பொத்தி வச்சுக்குவாரு போன. ஏன்? பயம், அச்சம். அந்த பயம், அந்த அச்சம் என்கின்ற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தில் மேலோங்கி இருக்கிற காரணம்தான் உலக விஷயத்தில், உலகத்தினுடைய விஷயங்களில், காரணங்களில் நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறோம். அலட்சியம் நம்மள்ட்ட பெருசா வர்றது இல்லை. பெருமளவில் அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள முயற்சி செய்கிறோம். உலகமும் உலகத்தின் மீது கொண்டிருக்கிற அந்த பொருட்களினுடைய தேவையும் அதன் மோகமும் அதை இழந்துவிடக் கூடாது என்கின்ற அந்த அச்சம், அந்த பயம் நம்முடைய உள்ளத்தில் அலட்சியத்தின் அந்த வாசலை இறுக சாட்டும் என்றால், மார்க்க விஷயங்களில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? எப்படி உலக விஷயங்களில், உலக தேவைகளில் கவனத்தோடு அதை கவனம் எடுத்து செய்கிறோமோ அந்த கவனத்தோடு தான் நாம் செய்கிறோமா? அந்த பார்வை நம்மிடத்தில் இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள், நெஞ்சத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். இறைவன் சொன்ன கட்டளைகளை அதை கடைபிடிப்பதில் நான் ஆர்வத்தோடு இருக்கிறேனா, ஈடுபாடோடு இருக்கிறேனா, எச்சரிக்கையோடு இருக்கிறேனா, அல்லது பொதுபோக்காக இருக்கிறேனா, பாராமுகமாக இருக்கிறேனா, அலட்சிய எண்ணமுடையவனாக இருக்கிறேனா? அதுவாங்க பார்த்துக்கலாங்க, அதுவாங்க அது அப்புறம் நாளைக்கு பார்த்துக்கலாம், அது ஒரு வாரம் கழிச்சு பார்த்துக்கலாம், அதுக்கு ஒரு டைம் வருங்க என்று மார்க்க விஷயங்களை கடைபிடிப்பதிலே நாம் காலம் தாழ்த்துகிறோமா, நேரம் தாழ்த்துகிறோமா? உலகத்துல எப்படி சொல்லுவோமா, கடை தானே மூடி போடுங்க பாத்துக்கலாம், வேலைக்கு தானங்க போகணும், இன்னும் டைம் ரெண்டு மணி நேரம் இருக்கு போய்க்கலாம், சொல்லுங்களேன் பார்ப்போம். சொல்ல மாட்டோம். வேலை போயிடுமே, டைமுக்கு போகலன்னா சம்பளம் கட்டாகுமே, பயம். அந்த பயம் நம்மை சரியான நேரத்திற்கு உந்த செய்கிறது, நம்முடைய வேலைகளை சரியாக செய்ய வைக்கிறது என்றால், இறைவன் இந்த உலகத்தில் நம்மை எதற்காக படைத்தானோ அந்த படைப்பின் நோக்கத்தின் வணக்கத்தை செய்வதில் நாம் ஆர்வம் காட்டுகிறோமா, அலட்சியம் காட்டுகிறோம்?
அதிகமான மக்கள் அலட்சிய போக்குடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த பட்டியலில் இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். இந்த அலட்சிய குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவங்களுடைய காதுல நம்ம சொல்ற செய்தி போய் சேராது. அவருடைய உள்ளத்தில் நாம் சொல்லுகின்ற தகவல்கள் உள்ளத்தை தைக்காது. அவருடைய வாழ்வில் மாற்றங்களை, எதிர்பார்ப்புகளை நாம பார்க்க முடியாது. நாம் சொல்லவில்லை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உள்ளங்கள் உண்டு, ஆனால் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். அவர்களுக்கு செவிகள் உண்டு, ஆனால் அவர்கள் செவியேற்க மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் உண்டு, அதை கொண்டவர்கள் பார்க்க மாட்டார்கள். யார் அவர்கள்? கால்நடையை விட கால்நடைக்கு ஒப்பானவர்கள். இல்ல இல்ல, கால்நடைக்கு ஒப்புன்னா சொல்ல முடியாது. அது கூட சில நேரங்களில் சில விஷயங்களை சுதாரித்துக் கொள்ளும். ஆனால் இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பல்ஹும் அவன், அதை விட கேடு கெட்டவர்கள், அதை விட மோசமானவர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகின்றான். வஹும் காஃபிலூன், அவர்கள் தான் அலட்சிய போக்குடையவர்கள். அலட்சிய போக்குடையவர்களுடைய தன்மைகளை அல்லாஹ் பட்டியல் போடுகின்றான். காது இருக்கும், உள்ளத்துல ஏறாது. கண் இருக்கும், அதை பார்த்து படிப்பினை பெற மாட்டான். உள்ளமிருந்து அதை சிந்திக்க மாட்டான். ஏதோ என்னவோ வந்தோ போனோ என்ற நிலையில் அவனுடைய நிலை இருக்கும். இவன் அலட்சிய போக்குடையவன். இந்த அலட்சிய போக்குடையவன் மிருகத்துக்கு ஒப்பானவன் இல்லை, அதை விட கேடு கெட்டவன் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இதை விட அலட்சிய உணர்வு எவ்வளவு மோசமான, நாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு உணர்வு என்று நமக்கு பாடம் சொல்லணுமா? அல்லாஹ் அவ்வளவு இழிவாக, அல்லாஹ் அவ்வளவு கீழ்த்தரமாக இந்த அலட்சிய உணர்வு நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதற்கு பாடம் புகட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அலட்சிய உணர்வில் நாம் எப்படி இருக்கிறோம்? சரியாகத்தான் இருக்கிறோம் உலக விஷயத்தில். மறுமை விஷயத்தில் நம்முடைய நிலை தொழுகை அலட்சியம். சுபுக தொழுகையா எந்திரிச்சு தொழுதுக்கலாம், அசரா டைம் இருந்தா பார்த்துக்கலாம் இந்த தொழுகைகளில் நம்மிடத்தில் அலட்சியம் இருக்கும் என்றால் அது எதை காட்டுகிறது? பயம் இல்ல, அதானே. பயம் இருக்க போய்த்தானே வீட்டை இருக்க சாத்தணும், கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு போறோம், சம்பளம் கட்டாயிரமேங்கிற பதட்டம் வருது. அப்ப பயம் இல்லை என்பதைத்தான் நம்முடைய செயல்பாடுகளில் இந்த அலட்சிய போக்கின் வெளிப்பாடுகள் காட்டுகிறது.
நமக்கு கேஷுவலா போற மாதிரி தான் இருக்கும். நாட்கள் அப்படியே கேஷுவலா நகர்ற மாதிரி தான் இருக்கும். நம்முடைய அன்றாட பணிகள் ஏதோ கேஷுவலா நார்மலா நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளார்ந்த நிலையில் உண்மை என்ன என்றால் நாம் அலட்சியவாதிகளாக இருக்கிறோம். மார்க்க விஷயங்களில் இறைவனுடைய இபாதத்துகள் விஷயத்தில் நாம் பொடுபோக்குடையவர்களாக இருக்கிறோம். அதில் கவனம் செலுத்தவில்லை. இறைவனுடைய அச்சம் உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக இருக்கவில்லை. அதான் அர்த்தம். அதுக்கு அதான் அர்த்தம். உலக விஷயத்தில் நாம் வேலை போயிடுமே, திருடு போயிடுமேங்கிற பயத்தினால் சரியாக இருப்போம்னா, உலக மார்க்க விஷயங்கள் சரியா இல்லைன்னா வேற காரணம் எதுவும் சொல்ல முடியாது. பயம், அச்சம், இறைவனை பற்றிய அந்த உணர்வு அவனிடத்தில் குறைந்து போய்விட்டது அல்லது அற்று போய்விட்டது. தொண்டை கட்டா எப்படி குரல் மாறுது? உலகத்தில் சில அறிகுறிகளை வைத்து சில விஷயங்கள் எப்படி மனிதன் அடையாளம் பண்ணுகிறாரோ அப்படிப்பட்ட ஒரு அடையாளங்களில் ஒன்று அலட்சிய போக்கினுடைய மிக முக்கிய அம்சம் பயமற்ற தன்மை. அல்லாஹுவை அஞ்சக்கூடியவன் என்று நாம் சொல்பவர்களாக இருந்தால், இறைவனை பயந்தவன் என்று நாம் சொல்பவர்களாக இருந்தால், மறுமையை நம்பியவன், நரகம் உண்டு அதை நான் பயப்படுகிறேன் என்பதை சொல்பவனாக இருந்தால், இறைவனை வணங்குகின்ற அந்த வணக்க விஷயங்களில் அலட்சியம் நம்மிடத்தில் இல்லாதிருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்துச்சுன்னா நாம் அதில் குறை வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். இதில் நாம் எப்படி இருக்கிறோம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, அக்ஸரு மா யுதுகிலின் நாச ஜன்னத்தை, அல்லாஹ்வின் தூதரே, மக்களை அதிகமாக சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிற விஷயங்கள் என்ன? நபிகளார் சொன்னார்கள், ஃபகால தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் குல்க், அல்லாஹ்வை அஞ்சுகின்ற அந்த அச்ச உணர்வு அவனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். மற்றொன்று அந்த ஹுஸ்னுல் குல்க், அழகிய பண்பு அவனை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த ரெண்டும் பின்னி பிணைஞ்ச விஷயம்தான் அலட்சியம். அலட்சியம் என்பது கெட்ட குணம். அலட்சியமாக இருப்பவனிடத்தில் இறையச்சம் குறைந்திருக்கும் அல்லது அற்று போயிருக்கும். எவனிடத்தில் அச்சம் அச்சம் இருக்கிறதோ அவனிடத்தில் அலட்சியம் இருக்காது. எவனிடத்தில் அழகிய குணம் இருக்கிறதோ அங்கே அலட்சியம் என்ற தீய பண்பு இருக்காது. ரெண்டும் நேர் எதிரானது. அல்லாஹை அஞ்சுகின்ற உள்ளம் படைத்தவன் அழகிய குணம் படைத்தவன் தான். அப்படிப்பட்ட மக்கள் தான் அதிகமாக சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றால் நான் எப்படி இருக்கிறேன்? என் நிலை எப்படி இருக்கிறது? இறைவனை அஞ்சியவனாகத்தான் இருக்கிறேனா? அதனுடைய செயல்பாட்டில் அலட்சியமற்ற நிலையில் நான் அதை வெளிப்படுத்துகிறேனா? அப்படி நம்முடைய உள்ளத்தில் நாம் கை வைத்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய வணக்கங்களை, அவன் சொன்ன சட்ட திட்டங்களை அதை கடைபிடிப்பதில் நாம் எப்படி இருக்கிறோம் என்கின்ற விஷயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதில் கவனம் செலுத்த தவறினால், அதில் அலட்சிய போகக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நம்முடைய மறுமை நிலையை நமக்கு கேள்விக்குரியதாக ஆகிவிடும். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் சத்தியத்தில், மார்க்கத்தில், அல்லாஹுவை விளங்குவதில், அவனை அஞ்சுவதில், அவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களில் சரியாக இருப்பார்கள். அப்படி சில மக்கள் இருக்கிறார்கள். பயபக்தியோடு இறைவன் சொன்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் வெளிப்படக்கூடிய வேறொரு அலட்சியம் என்ன தெரியுமா? எது சத்தியம் என்று தான் உணர்ந்தார்களோ, எது உண்மை என்று தான் விளங்கினார்களோ, இதுதான் நேர்வழி என்பதை அறிந்தார்களோ, அந்த சத்தியத்தை, அந்த உண்மையை, அந்த நேர்வழியை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதை விட்டும் அலட்சியம் போகக்கூடியவர்களா? எதை தீமை என்று, எதை பாவம் என்று, எது இறைவனுக்கு செய்யக்கூடிய துரோகம் என்று உணர்ந்தார்களோ அந்த பாவத்தை, அந்த தீமையை, அந்த துரோகத்தை சமுதாயம் செய்யும் பொழுது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய, அதை எடுத்துச் சொல்ல வேண்டிய விஷயத்தில் அலட்சிய போக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம அல்லாஹ் அஞ்சினோம், நாம அல்லாஹ் தொழுகிறோம், நாம அல்லாஹ் சொன்னபடி நடக்கிறோம், நான் என் விஷயத்தில் சரியாக இருக்கிறேன், அவன் அப்படி போனானா எனக்கு என்ன, அவன் அப்படி செஞ்சானா எனக்கு என்ன, எவன் எப்படி கெட்டு எப்படி போனா என்ன, நான் கரெக்டா இருக்கிறோம்ல என்று எண்ணக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். நினைக்கிறதுன்னா நான் அப்படிலாம் நினைக்கலங்க, நினைக்கிறேன்னு சொல்லிக்கலாம். நம்முடைய செயல்பாடுகள் தான் நம்முடைய எண்ணம். நான் அப்படி நினைக்கலன்னு சொல்லிக்கலாம், நம்முடைய செயல் எப்படி இருக்கிறது? உண்மையில் அப்படி நினைக்காதவாக இருந்தால் அதற்கேற்றபடிதான செயல் இருக்கணும். ஆனால் செயல் காட்டுகிறது அவரிடத்தில் அலட்சியம் இருக்கிறது. ஆனா மனசுல நினைக்கலன்னு சொல்லிக்கிட்டால் வெளிப்படையில் என்ன, அதைத்தானே மனிதன் பார்ப்பான். சில விஷயங்களில் அல்லாஹ் அதை தானே பார்க்கிறான். உள்ளத்துல நான் கையில வீட்டுல காசுலாம் இருக்கு, தர்மம் செய்யணும்னு நினைச்சேன், உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் உள்ளத்தை தானே பார்க்கிறான். அதனால வீட்டுல எல்லாம் காசையெல்லாம் பூட்டி பூட்டி வச்சு தர்மம் செய்யணும்னு நினைச்சேங்க. உள்ளத்துல நினைச்சேன், நல்லதுதானே நினைச்சேன், அவருக்கு நல்ல தடுக்கி விழுந்திருப்பாரு, நான் தூக்கி விடணும்னு நினைச்சேங்க. இதுக்கு கூலியா? உள்ளத்தை பார்ப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுடைய அர்த்தம் என்ன? செயல்பாடுகள் இருக்க வேண்டும், அந்த செயல்பாடுகளின் நோக்கம் என்ன என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அவனுடைய இந்த வணக்கத்தின் நோக்கம் என்ன என்பதை அல்லாஹ் பார்ப்பான். செயல்பாடே செய்ய மாட்டேன், ஆனா நான் மனசுல நல்லதுதான் நினைச்சேன்னு சொன்னா அந்த கூலி இல்ல.
அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு செயல் இருக்க வேண்டும். அந்த செயலுக்கான முன்னால் இருக்கிற நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். செயலே இல்லாமல் நான் நல்லதை தான் நினைக்கிறேன் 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 செய்யணும் தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைப்புக்கு அங்கே நன்மை இல்லை. செய்ய முடியாமல் இருக்கிறான். செய்யணும் நினைச்சாரு, வாய்ப்பு இருந்தா செஞ்சிடுவாரு, ஆனா செய்ய முடியாது. இவனுக்கு நன்மை உண்டு, வாய்ப்புலாம் இருக்கு, நேரம்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா அங்க செய்யணும்னு நினைச்சோம், ஆனா செய்யல. இங்கே கூலி இல்லை சகோதரர்களே. அப்ப மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய விஷயத்தில் எது சத்தியம் உண்மை என்று நாம் விளங்கினோமோ அதை எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயத்தில், எது தீமை எது பாவம் என்று விளங்கினோமோ அதை விட்டு மக்களை தடுக்கக்கூடிய விஷயத்தில் பல சகோதரர்கள் அலட்சியமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு நாலு பேர் இருப்பான், அவன் பார்த்துப்பான், அதுக்கு ஜமாத்துல அதுக்குன்னு பொறுப்பு போட்டிருக்கோம், அவங்க பார்த்துப்பாங்க என்று விலகி ஓடக்கூடிய மக்களை தான் பார்க்கிறோம். இந்த அலட்சியமும் மிக டேஞ்சரான அலட்சியம், மிக மிக மோசமான அலட்சியம், நம்மை அழிவுக்குள்ளாக்கக்கூடிய அலட்சியம். நாம் நான் தொழுதிருந்தாலும் நோன்பு வைத்திருந்தாலும் நன்மை செய்திருந்தாலும் ஒரு வகையில் அதை நம்மை அழித்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய வரலாற்று பின்னணியைத்தான் தன்னுடைய திருமறையில் பேசுகின்றான். சனிக்கிழமை வாசிகள் இருந்தாங்களா இல்லையா? அவர்களுக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்க தடுக்கப்பட்டிருந்தது. மீன் பிடிக்கிறது தானங்க, இது என்ன பெரிய குற்றமா என்று நம்முடைய பார்வையில் தெரியலாம். அங்கே அது இறைவனின் கட்டளை, அல்லாஹ் விதித்த சட்டம். ஒரு மனுஷன் விதிச்ச சட்டத்தை ஒரு மனுஷன் மீறும்போது மனுஷனுக்கு எவ்வளவு கோபம் வரும். இப்ப படைத்த இறைவன் இப்படித்தான் நீ செய்ய வேண்டும் என்று உயிர் கொடுத்த, உடல் கொடுத்த, உணவு கொடுத்த, உறவு கொடுத்த அனைத்தையும் இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்த இறைவன் கட்டளையிடும் பொழுது அதெல்லாம் செய்ய முடியாது என்று ஒருவன் மாற்றமாக நடந்தால் அல்லாஹ்வுக்கு கோபம் வராதா? அப்ப இந்த நேரத்தில் நீ இறைவனை வணங்கவா, உன்னுடைய வியாபாரத்தை விட்டும் தவிர்ந்து கொள் என்று அந்த மக்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கும் பொழுது ஒரு சாரார் மீன் பிடிக்க செல்கிறார்கள், ஒரு சாரார் அதை விட்டும் விலகிக் கொள்கிறார்கள். கூடுதலாக அந்த மக்களை தடுக்கிறார்கள். போகாதீங்க, இது தப்பு, இது பாவம், அல்லாஹ் தடுத்தது செய்யாதீங்க. மற்றொரு சாரார் என்ன செய்தார்கள்? அவர்கள் அந்த பாவத்தை செய்யவில்லை, அது பாவம் என்று விளங்கி வைத்திருந்தார்கள், விலகி இருந்தார்கள், நல்ல மக்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் செய்த ஒரு விஷயம் அலட்சியமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இது கால சும்மத்தும் மின்ஹும் லம் தஐலு கௌமன் அல்லாஹு முஹ்லிகுஹும் அவ் முஅத்திபுஹும் அதாபன் ஷதீதா. அல்லாஹ் அழிக்கவிருக்கிற அல்லது கடுமையான வேதனையால் தண்டிக்க இருக்கிற இந்த மக்களுக்கு போய் ஏங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அவன் தப்பு பண்ணிட்டான்ல, அல்லாஹ்வுக்கு அவன் கூலி அனுபவிப்பான்ல, அவனுக்கு அல்லாஹ்வோட தண்டனை தான் கிடைக்கும்ல, அவன் செயலுக்கு அவனுக்கு தான் கூலி இருக்குதுல்ல, அப்ப எதுக்கு நீங்க போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க என்று அந்த மக்கள் கேட்டார்கள். விளைவு என்ன? அல்லாஹ் எந்த மக்களை காப்பாற்றி எந்த மக்களை அழித்தார், அதை பாவம் என்று விலகியதோடு மாத்திரம் அல்லாமல் அது பாவம்தான் என்பதை அதை செய்கின்ற மக்களுக்கு எடுத்துரைத்தார்களே, அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். பாவம் என்று தெரிந்து விலகி இருந்து நல்லவர் புரிந்திருந்தாலும் பாவத்தை பாவம் என்று இறைவன் தடுத்ததை தடுத்தது என்று சொல்ல மறுத்தார்களே, அவர்களும் சேர்ந்து அழிக்கப்பட்டார்கள் என்கிறது திருமறையின் வரலாறு. அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்ற வரலாறு. அப்ப பாவத்தை அதை தடுக்கக்கூடிய, மார்க்கத்திற்கு எதிராக சமூகம் செய்யக்கூடிய பித்அத்தான அனாச்சாரமான இணை வைப்பான இறைவனுடைய வார்த்தைகளை மீறக்கூடிய அதை கேலிக்குள்ளாகக்கூடிய விஷயங்களை அவன் செஞ்சா செஞ்சுட்டு போறான், நாம சரியா இருப்போம் என்ற நிலையில் அலட்சியம் நமக்கு தொடருமானால் நாம் செய்கிற தொழுகை, வணக்கங்கள், நன்மைகள் நம்மை காப்பாற்றிவிடும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அல்லாஹ் கையில இருக்கு. அல்லாஹ் நாடினால் நாம் செய்ய மறுத்த இந்த தீமையை தடுக்க மறுத்த குற்றத்திற்கு எப்படி இந்த சனிக்கிழமை வாசிகள் அளிக்கப்பட்டார்களோ அது போன்ற அழிவுக்குள் அல்லாஹ் நம்மை உள்ளாக்கலாம். இந்த பயம் நம்முடைய உள்ளத்தில் வரும் என்றால் தீமைகளை அதை செய்யக்கூடிய மக்களுக்கு எதிரான பிரச்சாரம், மைக்கு பிடிச்சுதான் பேசணும் இல்ல, என்னாலான கடமை, இது தப்பு என்ற ஒரு வார்த்தையிலாவது சொல்லுகின்ற துணிச்சலும் வேகம் நம்மிடத்தில் வரும். வந்திருக்கா, வருமா? சிந்தித்து பாருங்க. வெளியே யாருக்கோ எவருக்கோ நாலு ஊருக்கு தெருவுக்கு போய் சொல்ல வேண்டியதில்லை. நம் குடும்பத்தில் சொல்லியிருக்கிறோமா? நம்முடைய வீட்டாரிடத்தில் சொல்லியிருக்கிறோமா? இது மார்க்கத்தில் இல்லாதது, பாவமான காரியம், குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல, அல்லாஹ் சொன்னபடி நடங்க என்கின்ற விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சொல்லி இருக்கிறோமா? ஏவி இருக்கிறோமா? தடுத்திருக்கிறோமா? அவரவர்கள் அவரவர்கள் குடும்ப விஷயத்தில் திருத்தினாலே, சரி செய்தாலே ஒரு தெரு சரியாகுமே, ஒரு ஊர் சரியாகுமே. இப்ப மாற்றத்தினுடைய உண்மையான சாவி நம் கையில் இருக்கிறது. நாம் நம்முடைய குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்கும்? மற்றவங்களுக்கு சொல்றது இரண்டாவது, நம்முடைய குடும்பத்தார்கள் மார்க்கத்திற்கு எதிரான காரியங்களை செய்யும் பொழுது அதை பாராமுகமாக கண்டும் காணாமல் அலட்சிய போக்கூடியவர்களாக நாம் சென்று விடுகிறோமா? அல்லது அதை தடுக்கிற எண்ணோட்டத்தில் நாம் செயல்படுகிறோமா? தடுக்கிற எண்ணோட்டம் நம்மிடத்தில் இருந்தால் இறைவனை பற்றி அச்சம் நம்மிடத்தில் இருக்கிறது என்ற அர்த்தம். இறைவனுடைய வணக்கங்களை சரிவர செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வமும் வேட்கையும் அதற்கான ஈடுபாடும் நம்மிடத்தில் இருந்தால் அல்லாஹ்வை பற்றி அச்சம் நம்முடைய உள்ளத்தில் சரியாக இருக்கிறது என்ற அர்த்தம். இல்லை, அது பொடும்போக்காக காலம் கடத்தப்படும் விஷயமாக அலட்சியப்படுத்தப்படும் விஷயமாக இருக்கும் என்றால் இறைவனின் அச்சம் நம் உள்ளத்தில் இல்லை.
ஊருக்கும் உலகத்திற்கும் பிறருக்கும் காட்டுவதற்கும் தான் நம்முடைய செயல்பாடுகள் செயல்பாடுகள் அமைப்புகள் இருக்குதே ஒழிய உள்ளார்ந்த நிலையில் இறைவனை அஞ்சியதாக இல்லை என்று அர்த்தமாகிவிடும். இறைவனே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய உண்மை முஃமின்களாக நாம் இருப்பது என்பது அலட்சியத்தை விட்டும் தவிர்ந்திருப்பதனுடைய அம்சமாக இருக்க வேண்டும். அத்தகைய அலட்சியத்தை விட்டும் விலகி வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிருதா.